அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்றை பொறுத்தவரை அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. பல்வேறு துறைகள் சார்ந்து ஆலோசிக்கப்பட்டது. அரசு தன்னுடைய வேலையை மிக விரைவாக செய்ய ஆரம்பித்துவிட்டது. நண்பர்கள் அனைவருக்கும் அன்பாக சொல்லிக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் ரொம்ப பாதுகாப்பாக கவனமாக இருங்க. உங்களுடைய இத்தனை ஆண்டு காலம் உழைப்பு இன்னும் சில மாதங்களில் கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் வெற்றிகரமாக அமையும். இந்த வீடியோவை பொறுத்தவரை உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் தலைமுறை பட்டதாரிகள் சான்று அரசாணை தற்போது கொரோனா காலம், தற்போது வேகமாக நீங்கள் முடிவெடுக்க வேண்டாம். அரசாணை பிறப்பித்தவுடன் முதல் தலைமுறை பட்டதாரிக்கான சான்று வாங்கி கொள்ளுங்கள். முதல் தலைமுறை பட்டதாரிக்கான சான்று வட்டாட்சியர் அவர்களால் வழங்கப்படுகிறது. முதல் தலைமுறை பட்டதாரிக்கான சான்று பெறுவதற்கு அனைத்து வட்டாட்சியர் அலுவலக அருகில் உள்ள கடைகள்லையும் ஜெராக்ஸ், டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டு போன்ற இடங்களில் வந்து ஃபார்மேட் கிடைக்கும். அதை பூர்த்தி செய்து விஏஓ கிட்ட, உங்கள் ஊர் விஏஓ கிட்ட கொடுத்து, அடுத்தது ஆர்ஐயிடம் கொடுத்து, அடுத்தது இறுதியாக வட்டாட்சியர் அவர்கள் மூலம் சான்று வழங்கப்படும். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? ஆன்லைன் மூலமாகவும் முதல் தலைமுறை பட்டதாரிக்கான சான்று வந்து கிடைக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உடன் பிறந்தவர்களோட பள்ளி சான்று இணைக்கப்பட வேண்டும். அவர்களுடைய கல்வி சான்றிதழ்கள் இணைக்கணும். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம் இதில். சரிங்களா? அனைத்து நண்பர்களுக்கும் இந்த தகவல் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். ஒரு ப்ரிஃபரன்ஸ், ஒரு முன்னுரிமை கிடைக்கும். இது அரசாணை பிறப்பித்தவுடன் வாங்கிக் கொள்ளுங்கள். இப்போதைக்கு வேண்டாம். அரசாணை பிறப்பித்தவுடன் முதல் தலைமுறை பட்டதாரிக்கான சான்று முன்னுரிமை வழங்கும் பட்சத்தில் அரசாணை பிறப்பித்தவுடன் வாங்கி கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்தது வந்து தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட், அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருந்தாங்க, முதல் தலைமுறை பட்டதாரிக்கான சான்று வாங்கி கொள்ளலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான பதில் தான் இது. சரிங்களா? இப்போது வந்து கொரோனா காலம், இது முடிந்தவுடன் அரசாணை பிறப்பித்த பின்பு வாங்கி கொள்ளலாம். சரிங்களா? விண்ணப்பித்த 7 நாட்கள் அல்லது 10 நாட்களுக்குள்ளே கொடுத்துருவாங்க. அது கொடுத்துடணும், அதான் சட்டம். நேற்று நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாரு.
எந்த ஒரு கவுன்சிலிங்கும் வந்து எந்த துறையாக இருந்தாலும், ஆசிரியர் கவுன்சிலிங் மற்ற எதுவாக இருந்தாலும் சரி, நேர்மையான முறையில் வெளிப்படைத்தன்மையாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, இவங்க வந்து 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லாதனால கண்டிப்பாக வந்து நல்லது செய்வாங்க. சரிங்களா? நம்புங்க, நல்லதே நடக்கும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.